நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் குஜராத்தின் அகமதாபாத்தைச் சேர்ந்த ராஜி எம் ஐயர். 2002ஆம் ஆண்டு என் இளைய மகளின் 10ஆம் வகுப்பு தேர்வுகள் மார்ச் 11ஆம் தேதி தொடங்க இருந்தது. ஜனவரி மாதம் அவளுக்கு உடல்நிலை சரியில்லாமல் தொடர்ந்து காய்ச்சல் இருந்தது. அவளுடைய உடல்நிலை மோசமடைந்தது. அவள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட வேண்டியிருந்தது. அவள் டைபாய்டு மற்றும் கல்லீரலில் வீக்கத்தால் பாதிக்கப்பட்டிருப்பதை சோதனைகள் காட்டின. இந்த நேரத்தில் அவளுடைய தேர்வுக்கான கால அட்டவணை வெளியிடப்பட்டது. அவளுடைய தட்டச்சு தேர்வு பிப்ரவரி 28ஆம் தேதி நடைபெற இருந்தது. அவளுடைய உடல்நிலை மிகவும் மோசமான நிலையில் இருந்ததால் தேர்வுகளை பற்றி மறந்து விடுமாறு மருத்துவர்கள் அவளுக்கு அறிவுறுத்தினர். ஆனால் என் மகள் ஒரு வருடம் முழுவதும் வீணாக்க விரும்பவில்லை. அவள் முழுமையான ஓய்வு எடுக்க வேண்டும் என்ற கடுமையான அறிவுறுத்தல்களுடன் பிப்ரவரி 25ஆம் தேதி மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டாள். ஒரு மாத காலத்திற்கும் மேலாக அவள் தட்டச்சு இயந்திரம் அல்லது புத்தகங்களையோ தொடவில்லை. நீண்ட காலமாக அவளுக்கு ட்ரிப்ஸ் போடப்பட்டதால் அவளுடைய விரல்களிலும் மணிக்கட்டுகளிலும் வீக்கமும் வலியும் இருந்தது. தேர்வை எழுத வேண்டாம் என்று அவளை சமாதானப்படுத்த நாங்கள் எங்களால் முடிந்த அனைத்தையும் செய்தோம். ஆனால் அவள் தன் முடிவில் உறுதியாக இருந்தாள். உதவியற்றவளாக நான் ஸ்ரீமூர்த்தியின் முன் அமர்ந்து ஒரு விளக்கை ஏற்றி அவளுடைய தேர்வுகள் குறைந்தது ஒரு மாதமாவது ஒத்திவைக்கப்பட வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்தேன். என் மகள் தனது கடைசி தேர்வுத்தாளை எழுதிவிட்டு வீடு திரும்பும் வரை இந்த விளக்கு அகண்ட ஜோதி போல எரிந்து கொண்டிருக்கும் என்று நான் இறைவனிடம் சொன்னேன். இந்த அசாதாரண பிரார்த்தனைக்கு பிறகு என் கலங்கிய மனம் அமைதி அடைந்தது. என் கடவுள் எனக்கு உறுதியளித்தது போல் உணர்ந்தேன். இது ஏற்கனவே தொடங்கப்பட்ட ஒரு வாரிய தேர்வு என்பதால் அதை ஒருபோதும் ரத்து செய்யவோ அல்லது ஒத்திவைக்கவோ மாட்டார் என்று எல்லோரும் கருதினர். ஆனால் எனது Sri Paramjyothi Bhagavathi பகவான் நிச்சயமாக என் மகளுக்கு உதவுவார் என்று நான் அவர்களிடம் சொன்னேன். என் மகளை ஓய்வெடுக்கவும் அமைதியாக இருக்கவும் படிக்க வேண்டாம் என்றும் சொன்னேன். ஏனென்றால் ஸ்ரீ பரம்ஜோதி தேர்வை ஒத்திவைப்பார். 27ஆம் தேதி மாலை அயோத்தி சூழ்நிலை காரணமாக குஜராத் வாரிய தட்டச்சு தேர்வு அடுத்த நாள் 28ஆம் தேதி திட்டமிடப்பட்டிருந்தது. காலவரையின்றி ஒத்திவைக்கப்பட வேண்டும் என்று அற்புதமாக அறிவிக்கப்பட்டது. 2 நாட்களுக்கு பிறகு மீண்டும் மார்ச் 11ஆம் தேதி நடைபெறவிருந்த தேர்வு ஏப்ரல் 15ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக வாரியம் அறிவித்தது. நன்றி உணர்வால் நாங்கள் வாயடைத்து போனோம். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அருளால் என் மகள் அப்போது முழுமையாக குணமடைந்து 10ஆம் வகுப்பு தேர்வில் 85% மதிப்பெண் பெற்றாள். இறைவனின் அன்பு, இரக்கம் மற்றும் அற்புதங்கள் மனித புரிதலுக்கு அப்பாற்பட்டவை. அற்புத பிரதாத ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவானுக்கு அனந்த கோடி நன்றிகள்.